இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர. நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
இன்றைய நிகழ்ச்சியில் திமுக நட்சத்திர பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
இவனா மறுபடியும் வந்துட்டானா?
வணக்கம் சார்.
வணக்கம்டா. என்ன வணக்கம்னா தாப்பாடு பேசுறீங்க? அப்படிதான் பேசுவேன். இல்ல பேசுறேன் பேசுவேன். நீ
நட்சத்திர பேச்சாளர்
நானா? நமக்குள்ளே இருக்கட்டும்.
ஸ்டார் பேச்சாளர்
யார் நீயா? அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
என்ன நட்சத்திரம்? வால் நட்சத்திரமா?
துருவ நட்சத்திரம்.
நான் வால் நட்சத்திரம் நினைச்சேன்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஆனா நிறைய சர்ச்சையில மாட்டிக்கிறீங்க.
சர்ச்சை இருந்தாதான் மனுஷன்.
அப்புறம் மன்னிப்பு கேட்டிருக்கீங்களே.
என் கட்சி என் தலைவர்கிட்ட நான் கேட்கிறேன்.
தலைவன்கிட்ட கேட்டீங்க,
அவ்வளவுதான்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் இந்த ஆதவ அர்ஜுனுங்கிற பாப்பா மன்னராட்சி பிறப்பின் அடிப்படையில் முதல்வர் ஆகக்கூடாது அப்படி இப்படின்னு போட்டு பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டாரு.
2026க்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
அந்த பாயா இருக்கணும்டா.
ஆனா திமுக பயங்கரமா அட்டாக் பண்ணாரு, பயங்கரமா. நீங்களா அமைதியா வேடிக்கை பாத்தீங்க எப்படி?
அந்த த்ரீ இடியட்ஸ் இப்ப பேச சொல்லு பங்கு.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
மகாராஷ்டிரா மாதிரி எதனா சேட்டை பண்ணலான்னு பாக்குறீங்களா?
ஓ,
வடநாட்டுல எல்லாம் பண்றீங்களா சேட்டை?
ஆமா.
அந்த சேட்டையை தமிழ்நாட்டுல பண்றதுக்கு முடியாத தவிக்கிறீங்க.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களை முறியடிக்கணும்னா நமக்கு வாரிசு அரசு தான்
கரெக்டா கேக்குறாயா?
வாரிசு அரசியல் இது உழைப்பின் அடிப்படையில்.
எல்லாம் ஒண்ணுதான் தலைவர், உழைக்கிறதால கிடைக்கிறோம்.
ஏங்க என் வாய கலர்றீங்க நீங்க வேற?
நான் எங்க கலவரம்? அவர் சொன்னதுதான் கேட்டோம்.
சொல்லிதான் பாருங்களேன். இன்னைக்கு இதே ஊர்ல உங்களை வெளுத்து வச்சு வெளுத்துட்டு போயிடுறேன்.
யார் நீங்களா?
வேற
கும்மிருமே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா,
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்முனாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
நாங்க வாரிசு அரசியல். அவன் கருவுல தியாகி தெரியுமா உங்களுக்கு?
நீங்க கருவிலே கிரிமினல்னு எனக்கு தெரியும்.
போலாம்.
இந்த தமிழ் பண்பாடு தெரியுமா? கலாச்சாரம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது எனக்கு.
இதெல்லாம் ஒரு வரலாற்று நிகழ்வு தம்பி.
வரலாற்று நிகழ்வு தான், கல்வெட்டுலாம் பொறிக்கணும்.
செம்மையா கதைக்கிற மச்சி.
அந்த மாதிரி ஆச்சுன்னா அந்த குழந்தைய கலைச்சிருவாங்க.
சரி,
இது கருவாகி கலைச்சிருன்னு. அந்த கருவுல எவ்வளவு அவமானப்பட்டவன் தெரியுமா உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு? அப்பனை சிறை காமிச்சிட்டு முழுசா வருவோமா வர மாட்டோமா தெரியாது. நம்ம பிறக்கிற நேரத்தில் அப்பா உயிரோட இருப்பானா?
சாவு சாவுல செத்த பையல நீ நாம இருந்தா ஒழுங்கு எனக்கு நீ சாவுல செத்த பையல.
இப்ப என்ன நம்ம இப்ப இருக்கிற ஜெயில் நினைச்சீங்களா? மிஸ்ஸா கைதி ஒரு வருஷம் 24 ஹவர்ஸ் லைட்டு கிடையாது. எப்போ ஈவினிங் 6 மணி ஆகுமோ லட்டி எடுத்து வந்து அடிப்பான். ஷிஃப்ட் முறையில் அடிப்பான்.
டீய குடிச்சுதான் சார் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்ல.
சிறைக்கு ஸ்டாலின் மட்டும் தான் போனாரா, வேற யாரும் போலையா?
வெளில தான் போனான்.
அப்புறம் அப்புறம் அப்ப எல்லாரும் என்ன துணை முதல்வர் ஆக்குனீங்களா?
ஸ்டாலினை மட்டும் சொல்லுங்க, சிறைக்கு போன எல்லாரையும் கொண்டாடணும்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
என் கட்சியில செயற்குழு இருக்குது, என் கட்சியில பொதுக்குழு இருக்குது, இது கட்சி சார். இது
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஏங்க, ஏதாவது ஒண்ணு சொன்னா தெளிவா இருங்க.
உயிரை சொல்லுங்க.
சிறைக்கு போனாரு, மிசால போனாரு, அப்படி போனாரு, எமர்ஜென்சில போனாரு சொன்னீங்க, எல்லாம் கரெக்ட்.
ரைட்டு ரைட்டு போனாங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் போனாங்க, அவங்க துணை முதல்வர் ஆக்கிட்டீங்களா? இல்ல அவங்க வேற பொறுப்பு கொடுத்தீங்களா? இல்ல இல்ல.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்டுக்கு வர்றேன்.
ஒருத்தனோட தியாகத்தை அவமானப்படுத்துறதுக்கு இல்லை.
யாரும் அவமானப்படுத்தல.
ஆமா ஆமா, எங்க அப்பா
கேட்ட கேள்வி வாரிசு அரசியல் அவ்வளவுதான். நாங்களா கேட்டோம்? உங்க கூட்டத்தில் இருக்கிற வைகோய் கேட்டாரு, வாரிசு அரசியல் எதிர்த்தாரு, எதிர்த்து தான் கட்சியை தனியா ஆரம்பிச்சாரு.
இல்ல
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
என்ன நீங்க வாயை கலர்றீங்க?
ஏண்டா பல்லு விளக்கலையா? விளக்கிட்டே. அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
இப்படி ஒரு பயந்தாங்கோலிக்கு இன்டர்வியூ கொடுத்து எனக்கு அவமானமாகுது.
நான் பயந்தாங்க இல்லையா?
வேற என்ன என்னத்த ஸ்ட்ரைட்டா போறது?
ஸ்ட்ரைட்டா போயிடலாமா?
இந்த ஊருக்குள்ளேயே நான் மானஸ்தன் தர்மஸ்தன் என்ன பார்த்த அந்த வார்த்தையை கேட்டு புட்டாண்டா.
உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் அங்க அவமானப்படுறாங்க. ஆனா நீங்க அமைதியா வாயை பொத்தின்னு உட்கார்ந்துருக்கிறீங்க.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
வலிக்குது.
திமுக தலைவர் அசிங்கமா பேசாரு, திமுக சார்ந்தவங்களை அசிங்கமா பேசாரு, திமுக சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர் அசிங்கமா பேசாரு, எல்லாரும் பேச எல்லாரும் பொறுத்துனே போறீங்க.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
என்ன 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 கட்சி விட்டு நீக்கிறதுக்கு வழி தேடுறீங்க நீங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
ஓ, உங்க கட்சி தலைவரை பத்தியும் உங்க கட்சிக்காரங்களை பத்தியும் கட்சிக்காரங்க குடும்பத்தை பத்தி பேசியிருந்தா அப்ப பொங்கி எழுவீங்க. இஸ்லாம் சமுதாய மக்களை பத்தி பேசினா முட்டாள் சொல்லிட்டாங்க, கடமை முடிஞ்சிச்சுங்கன்றீங்களா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
உங்களுக்கு தகுதியானவங்க யார் தாங்க? சீமான் தகுதியானவர் இல்லை, டாக்டர் ராமதாஸ் தகுதியானவர் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி தகுதியானவர் இல்லை, அண்ணாமலை தகுதியானவர் இல்லை, யார் தான் தகுதியானவர்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தகுதியான ஆள் இல்லைன்னு அப்ப அர்த்தம்.
தனியா உட்காந்து புலம்ப போறீங்களா?
வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்க ஐயா.
மூணாவது முறை ஆட்சி பிடிச்சிருக்காங்க, கொஞ்சம் வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம மெஜாரிட்டி இல்ல மைனாரிட்டி இல்ல பேசிருக்கிறீங்க.
ஒண்ணு போனோம். ஐயா ஆமா,
ஏங்க இதெல்லாம் அசிங்கமா இல்லையா? 40-40 கிழிச்சிங்க, 40-40 ஜெயிச்சிங்களா?
ஜெயிச்சிருக்கிறோம். கிழிக்காத வேற
நீட் தேர்வு வந்த உடனே நீட் தேர்வு ரத்து பண்ண சொன்னீங்க 2019ல. இதுக்கும் என்ன கிழி கிழிக்கல.
என்ன?
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க, இப்ப ஏன் கிழிக்கல? கேட்டா நாங்க கிழிப்போம்னு சொன்னீங்க, என்ன கிழிச்சிங்க? இருக்கும் எங்க கிழிச்சிங்க?
ஆமா,
ஏன் வேட்டியை கிழிக்கிற?
ஏங்க டெல்லியில நாங்க ஆட்சிக்கு வந்தா கீழ்ப்போன்னு தான் சொன்னோம், வரல.
அப்படி எங்கேயும் சொல்லவே இல்லை.
இப்போ அதுக்காக வந்து நாங்க வரல அப்படி எங்கேயும் சொல்லலையா?
சொல்ல அப்படி சொல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு சொன்னீங்க, மக்கள் நம்பினாங்க.
வேற எப்படி சொல்ல? ஆமா,
நீ நீட் தேர்வுல மாணவிகள் செத்துட்டு தான் இருக்கிறாங்க, ஆனா ஒரு முடிவு எடுக்கல. பகிரங்கமா மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. எல்லாம்
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
தேர்வை ஒழிப்பது எங்களிடம் இல்லை.
அப்படி சொல்லுங்க வெளிப்படையா.
என்னாச்சு? அநேகமாக டங்குவார் அந்து விட்டதென்றே நினைக்கின்றேன்.
அந்திருச்சா?
ஆமாங்க, அதுக்கான முயற்சியில் ஈடுபடுகிறோம். நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ஒரு செகண்ட்ல ரத்து பண்ணியிருப்போம்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அதை சொல்ல வச்சோம். இந்த கூட்டணியோட தலைவரை நாங்க சொல்ல வச்சோம். நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொல்ல வச்சோம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீட் தேர்வுல கோச்சிங் சென்டர்ல 10 லட்சம் 15 லட்சம் வாங்குறான், மக்கள் சூசைட் பண்றாங்க.
ஸ்கூல் குழந்தைங்க செத்து போயிட்டா
போனா போட்டோம், அதானே என் கான்செப்ட்.
தமிழ்நாட்டு கவர்மெண்ட் சார்பாகவே நாங்க கோச்சிங் சென்டர் வச்சிருக்கோமே, வாங்க நாங்க சொல்லி தரோம்.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே. நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
ஏங்க, உங்க முன்னாடி ஒருத்தன் கொள்ளடிக்கிறான்னு சொல்ற, நாங்க வச்சுக்கோ நாங்க வச்சுக்கோன்றீங்க. நீங்களும் வச்சுக்கோங்க, இன்னொருத்தன் வச்சுக்கிறாங்க. 5 லட்சம் 10 லட்சம் வாங்குறாங்க. யார் கேட்கறது? ஆட்சி நீங்க தானே, நீங்க தானே கேட்கணும். சாவுறாங்க குழந்தைங்க.
என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன பண்ண, ஏதாவது படி தொலைங்க. என்ன பண்றது? என்ன பண்ண, என்ன பண்ண?
அந்த நெருக்கடியை உண்டாக்குவோங்க.
எப்பா 2019 2024 தேர்தல், ரெண்டு தேர்தல் முடிஞ்சிச்சு.
ஆமா.
என்ன மாமா 2026 வருது இப்ப தேர்தல்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இந்த வேணும்.
நம்ம நீட் கோச்சிங் வேணாம், சிஎம் வந்துட்டாரு, ஸ்டாலின் வந்துட்டாரு, நீட் கோச்சிங் ரத்து போடுவாங்க நம்பிக்கையோட வீட்டுல உட்கார்ந்தாங்க. எத்தனை படிப்பு இதோட எதிர்காலம் போயிடுச்சு, நடுத்துல நிக்கிறாங்க. எத்தனை குழந்தைங்க செத்தாங்க, எத்தனை அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க நடுத்துல நிக்கிறாங்க.
சொல்லுங்க.
இது எங்க போய் கேட்க ஏங்க குத்துதுங்க, குத்துது.
குத்துல.
நீங்க பாட்டுக்கு பேசினே போறீங்க, எங்க குத்தல?
குத்தி பாடுறா என் கொடுக்கு. பேச்சுடா பேச்சு.
கண்ணு முன்னாடி அந்த இன்ஸ்டியூட் இந்த இன்ஸ்டியூட்னு 10 லட்சம் 15 லட்சம் வாங்க. அதனால அடமானிச்சு தாலி அடமானம் வச்சு அங்க போய் படிக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் கொள்ளடிக்கிறான்.
ஆமா, இங்க வாங்க, நாங்க சொல்லி தரோம்.
ஆமா, கிழிச்சுங்க. எம்எல்ஏ எம்பி பிள்ளைங்களாம் டாக்டர் ஆயிடுங்க, நாங்க சாமானிய மக்கள் டாக்டர் ஆகும் நடுத்துல நிக்கணுமா?
நீங்க சத்தம் போட்டு பேசிட்டா நீங்க பேசுனதெல்லாம் சக்சஸ் ஆகிடும். நான் சத்தம் இல்லை, நானும் ஒரு ஊரா பேசிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு 2 கூட்டம் பேசுறேன்.
நீங்க கட்சிக்காக மாரடிக்கிறீங்க, மக்களுக்காக மாரடிக்கிறீங்க.
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே. நான் மேட்டுக்கு வர்றேன்.
நான் மக்களுக்காக பேசுகிறேன்.
எந்த பயனும் இல்ல.
என்ன ஒரு பொண்ணு சொல்லுங்க, இதுக்கு என்ன பேசுங்க மக்களுக்காக சொல்லுங்க.
என்ன பேசலன்ற?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எத்தனை மேடையில பேசுறாரு? என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக நான் வந்து ஒன்றிய அரசு எதிர்த்த இவங்களை எதிர்த்துன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பேச்சு காமிங்க.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே பணியே கிடையாது.
காட்டுங்க. நீங்க என்னோட
நான் என்ன காட்டுறது பேசுறது நீங்க சொல்லுங்க ஒரு வார்த்தை.
நான் தான் பேசியிருக்கேன்னு சொல்றேன்.
எப்ப பார்த்தாலும் என் தலைவனை பேசிட்டா, என் கட்சிக்காரனை பேசிட்டா, அந்த நடிகை பேசிட்டா, இவ பேசிட்டா, அவ பேசிட்டா.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்.
ஆனால் நாம் கொடுத்த வாக்குறுதி அத்தனையும் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டோம் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. நீ சொல்ற மாதிரி அந்த திமிரும் இருக்கிறது.
திமிரு திமிரு எதுக்கு திமிரு வரணும்? எதுக்கு திமிரு வரணும் உங்களுக்கு?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
எல்லாருக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட பேர் தரேன்னு சொல்றீங்க.
ஐடி கட்டுறவனுக்கு 1000 ரூபா கொடுக்க சொல்றீங்களா? கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு 1000 ரூபா கொடுக்க சொல்றீங்களா?
ஆஹா, அக்கும் போது 5 பேர் இருந்தாங்க, திரும்பும் போது 1000 பேர் இருக்காங்களே.
கிருஷ்ணமூர்த்தி உண்மையா அசிங்கமா இல்ல?
என்ன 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 என்ன?
இப்படி பேசுறது அசிங்கமா இல்ல? எப்ப ஆட்சிக்கு வந்தீங்க?
2021.
25 வந்துச்சு.
ஆமாங்க, 1,62,00,000 பேர் வாங்கிருக்காங்க. அது உங்க கண்ணில் தெரியலையா?
ஏன் விடுபட்டவங்க சொல்றீங்க? நான் 4 வருஷம் ஆட்சி முடிய போதுங்க.
ஆமாங்க,
விடுபட்டவங்க இப்ப கிழிக்க போறீங்களா?
சும்மா ஒரு திட்டத்தை சொன்னா 5 வருஷத்துக்குள்ள நிறைவேற்றணும், அதான் அஜெண்டா.
அடப்பாவி மனுஷா, எடப்பாடி சொன்ன மாதிரியே சொல்றீங்க.
அன்னைக்கே கல்யாணம் ஆன
எனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் நீ என்னை திட்டிக்க.
அந்த கதைலாம் கிடையவே கிடையாது. ஆனால் வரல.
சரி ஓகே, விடுபட்டவங்கள சேர்த்துருங்க. இந்த 4 வருஷம் 1000 ரூபாய் தரல, அதை அப்படியே ரீஃபண்ட் கொடுத்துருங்க.
கட்சியோட பேசுகிறேன், அதுக்கு வாய்ப்பு இருந்தால் செய்து தருவேன், கண்டிப்பாக நான் செய்வேன் அதை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.